ஆனா இப்போ வந்து நான் வந்து Tamilan7617 டீம்ல இருந்து வந்திருக்கேன்னா, இப்போ வந்து இப்போ புதுசா வந்து ஜெராக்ஸ் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அவங்க வந்து என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது, இப்போ ஸ்டார்டிங்ல அவங்க என்னென்ன பண்ணா லாஸ் ஆயிடுவாங்க, இப்போ வந்து ஒரு ஜெராக்ஸ் பிசினஸ் எடுத்துனா அதுல லாபம் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்க ஒரு சொல்ல முடியுமாண்ணா?
ஆக்சுவலா ஜெராக்ஸ் மிஷின் நம்ம நார்மலா இப்போ நம்ம யூஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நார்மலா இப்போ நம்ம ஜெராக்ஸ் மிஷின் யூஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கு, ப்ராஃபிட் அது எல்லாமே இருக்கு.
ம். ஓகேண்ணா.
பட் என்னன்னா நம்ம அதுக்கு முன்னாடி சும்மா ஒரு பேசிக்கா ஒரு ஐடியா தெரியணும்.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம ஜெராக்ஸ் மிஷின்லாம் வாங்குறோம்னா இவ எங்க கரெக்டா நமக்கு கிடைக்கும், எங்க கொஞ்சம் ஓரளவுக்கு ரீசனபிளான ப்ரைஸ்ல இருக்கும். அதே மாதிரி அதுல வேற நிறைய கம்பெனிஸ்லாம் இருக்கு. இப்போ ஜெராக்ஸ்ன்றதே ஆக்சுவலா வந்து கரெக்டான ஒரே கிடையாது. ஜெராக்ஸ்ன்றது ஒரு கம்பெனியோட பேர், அதுதான் நம்ம ஜெராக்ஸ் ஜெராக்ஸ்ன்னு சொல்லி பழகிட்டோம் ஆக்சுவலா.
ஓகேண்ணா.
ஸோ அது மாதிரி ஆக்சுவலா நிறைய கம்பெனிஸ் இருக்கு. அதுல ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கம்பெனி ஒரு ஒரு ப்ரைஸ்ல இருக்கும். ஸோ நம்ம ஒரு ஐடியா கிடைச்சி அதை வச்சு தெரிஞ்சு பண்ணும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு கிளாரிட்டியோ இல்லை எது வேணாலும் இருக்கும். அதே மாதிரி ப்ராஃபிட்லாம் இல்லாம இல்லை கண்டிப்பா.
ம்.
ஏன்னா நம்ம ஆரம்பிக்கிற இடத்த பொறுத்து தான் இருக்கு.
ம்.
எங்க வேணா இருக்கட்டுமே, அது நம்ம ஆரம்பிக்கிற இடம் பொறுத்து தான் இருக்கு.
ம். ம்.
ஒரு இடத்துல என்னன்னா கான்ஸ்டன்டா நம்ம எடுத்த உடனே நம்மளால வந்து லாபம் பார்க்க முடியுமா கேட்டா அப்படிலாம் கிடையாது. இப்போ ஒரு ஒர்க் ஆரம்பிக்கிறோமா, ஒரு 6 மாசம் ஆகலாம், இல்ல ஒரு வருஷம் ஆகலாம். நம்ம எந்த இடத்துல ஆரம்பிக்கிறோன்றது பொறுத்து. இப்ப எனக்குன்னா எனக்கு ஸ்கூல் ஆப்போசிட்ல இருக்குன்றதுனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கும்.
ஆனா இப்போ புதுசா பண்றாங்கன்னா இப்போ எவ்வளவு முதலீடு இருந்தா இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும் அவங்க?
ஆக்சுவலா நீங்க ஜெராக்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு உங்க கையில நீங்க பேசிக்கா எதுவும் ரொம்பலாம் இல்லை, நான் சின்னதா ஒரு வெறும் ஜெராக்ஸ் மட்டும் தான் நான் போட போறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிஷினே எப்படி இருந்தாலும் ஒரு 50,000 ரூபாய் இல்லை 60,000 ரூபாய் கிட்ட வந்துடும்.
ம்.
அந்த 60,000 ரூபாய் கிட்டயாச்சும் வந்துடும்.
50,000 வந்துடும். ஓகேண்ணா.
அது வந்து நார்மல் மிஷின் தான், உங்களுக்கு ஒரு 60,000 கிட்ட வந்துடும் ஒரு ஜெராக்ஸ் மிஷினோட ப்ரைஸு.
இப்போதைக்கு வந்து இப்போ புதுசா ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு ஒரு மினிமமான ரேட்ல இந்த மிஷின் நல்லா இருக்குன்னா எந்த மிஷின் நல்லா இருக்குன்னு நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க?
ஆக்சுவலா இப்போ இந்த மிஷின் நான் வாங்கினது இது வந்து கோனிகா கம்பெனியோடது.
ஓகேண்ணா.
இது மாதிரி வந்து ஜெராக்ஸ்னே ஒரு கம்பெனி இருக்கு, அவங்களதும் இருக்கு, ஹெச்பில இருக்கு.
ஓ.
இந்த மாதிரி ஒரு சில கம்பெனிஸ்லாம் இருக்கு. இப்போ இந்த கோனிகான்றதுல கொஞ்சம் பட்ஜெட்ல வர மாதிரி இருக்கும், நம்ம ஒரு மிடில் கிளாஸ் பட்ஜெட்ல வர மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா. ம்.
நம்ம அதுக்கு அடுத்து அடுத்துனா இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாவும் இருக்கு. என்னன்னா இப்ப இதுனா ஒரு சில ஃபீச்சர்ஸ் மட்டும்தான் இருக்கும். இப்ப இதுக்கு அடுத்து அடுத்து ஏதாவது ஒரு இருக்குன்னா, இப்போ இதுக்கு அடுத்து ஒரு மிஷின் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இதை விட ஒரு 2-3 இது வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும், அது ஃபீச்சர்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ம். இப்போ வந்து புதுசா வந்து ஜெராக்ஸ் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு நிறைய பேர் அந்த அந்த இ சேவை மையம், நெட் சென்டர் அந்த மாதிரி வைக்கிறாங்களா, அதுவும் சேர்த்து இது வச்சோன்னா பெட்டரா இல்ல வெறும் ஜெராக்ஸ் பிசினஸ் மட்டும் வச்சா பெட்டராண்ணா?
அது இ சேவை மையம் பத்தி அந்த சைட்லாம் நம்ம போறோம்னா நமக்கு அது அதை பத்தின கொஞ்சம் இன்ஃபர்மேஷனும் நம்ம கலெக்ட் பண்ணி அது மாதிரி ஆரம்பிக்கிறது பெட்டரா இருக்கும்.
ஓகேண்ணா.
பட் நார்மலா தனியா சும்மா ஒரு நான் ரொம்பலாம் எதிர்பார்க்கல, எனக்கு ஒரு ஜெராக்ஸும் ஒரு பிரிண்டர் வச்சு நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு மினிமமா இருக்கிற ஒரு பட்ஜெட்டே போதும்.
ம்.
இப்போ இ சேவை மையம்னா அதுக்கு நிறைய நம்ம அதை பத்தின ரிசர்ச்லாம் பண்ணி அதுக்கேற்ற ஒர்க்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கும்ல, அந்த ப்ராசஸ்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும்.
ஆமாண்ணா, ஆமா. ஆனா இப்ப நீங்களே வந்து இந்த ஃபீல்டுக்கு வரும்போது நீங்க நிறைய லாஸும் ஏற்பட்டிருக்கும், உங்களுக்கு நிறைய கெயினும் ஆயிருக்கும். அதுல வந்து நீங்க லாஸ் ஆகிறதுக்கு நீங்க என்னென்னலாம் நீங்க தப்பு பண்ணீங்களோ அதை மட்டும் சொல்ல முடியுமா?
லாஸ் ஆகிறதுக்கு நான் பண்ற மிஸ்டேக் என்னன்னா, நார்மலா பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து இடம் ஒரு பிரச்சனை. இப்போ என்னோட கடை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஸ்ட் ஏரியா.
ம். ம்.
எனக்கு அது ஆக்சுவலா வந்து என் மிஷினுக்கு நிறைய பாதிப்பு ஏற்பட்டது.
ம்.
அதனால நிறைய நான் வந்து லாஸ் ஆயிருக்கேன் ஆக்சுவலா.
ம்.
இப்போ நம்ம ஒரு ஜெராக்ஸ்னு ஒரு கடை வைக்கிறோமா, சும்மா ஓப்பன் பிளேஸ் அந்த மாதிரிலாம் இல்லாம நம்ம வைக்கிற இடம்ன்றது வந்து ஒரு க்ளோஸ்ட் ஏரியாவா இருக்கும் ஜெராக்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே.
ம். ம். ம்.
ஏன்னா இது ஒரு மிஷின் தானே. ஸோ இது இப்போ டஸ்ட் ஃபார்ம் ஆகுறதுலாம் வந்து ஆச்சுன்னா மொத்த மிஷினும் ஸ்பாயில் ஆயிடும்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா. ம். ம்.
ஸோ அந்த ஒரு பாயிண்ட்ல யோசிக்கும் போது ஒரு க்ளோஸ்ட் ஏரியா, அதாவது நீங்க ஒரு கடைக்குள்ள வரீங்களா, அதே மாதிரி சும்மா ஜெராக்ஸ் மிஷின்லாம் ஒரு இப்போ ஏசி அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதோட கண்டிஷன்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம். ம். ஓகேண்ணா.
ஸோ அந்த மாதிரி ஒரு இது பார்த்துக்கலாம்.
ஆனா இப்போ வந்து இப்போ ஒரு ஜெராக்ஸ்ல மந்த்லி எவ்வளவு நான் ஏர்ன் பண்ண முடியும்? இப்போ நிறைய பேருக்கான கேள்வி என்னமா இருக்குன்னா, இப்போ ஜெராக்ஸ் பிசினஸ்க்குள்ள வந்துட்டோம், நிறைய பேர் வந்து சரியா அவங்களோட இன்கம் வந்து சரியா சொல்ல மாட்டாங்க. மந்த்லி எவ்வளவு நான் ஏர்ன் பண்ண முடியும்? இப்போ இந்த ஜாபுக்கு ஃபுல்ஃபில்லா வந்துட்டோம்னா எவ்வளவு ஏர்ன் பண்ண முடியும்?
ஆக்சுவலா நம்ம அது கரெக்டா நம்மளால சொல்லவே முடியாது. நம்ம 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 ஆரம்பிக்கிறோம்ல, நம்ம எந்த இடத்துல ஆரம்பிக்கிறோம், நம்ம எந்த ஏரியால இருக்கோம், அந்த ஏரியாவை சுத்தி எந்த மாதிரியான ஒரு நம்ம இப்போ ரெசிடென்சியல் அதிகமா இருக்கா, அப்போ ஒரு ஸ்கூல் இருக்கா, ஒரு ஸ்கூல்ல ரெண்டு ஸ்கூல் இருக்கா, இல்ல நீங்க ஸ்கூல் ஆப்போசிட்லயே ஆரம்பிக்கிறீங்களா, அந்த ஒரு டிஃபரன்ஸ் இருக்குல்ல, அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க பிசினஸ் மாறும்.
ஓகேண்ணா. ம். ம். ஓகேண்ணா. ம். ம். ஓகேண்ணா.
இப்போ இந்த ஏரியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற இதோட இன்னும் திருமுடிவாக்கம் லாஸ்ட்ல போனாதான் உங்களுக்கு வந்து இன்னொரு பெரிய ஜெராக்ஸ் ஷாப் இருக்கு.
ம். ம். ம்.
அதுக்கு நடுவில் எதுவுமே கிடையாது.
ம்.
ஸோ இங்க ஒரு தேவை இருக்குன்றதுனால இங்க கொஞ்சம் பிசினஸ் அதிகமா இருக்கும்.
எல்லாருமே தேடி வரும். ம்.
பட் அதை தாண்டி இப்போ இங்கே ஒரு கடை, இங்க ஒரு ஜெராக்ஸ் கடை இருக்கு, ஒரு 10 இது தள்ளி இன்னொரு ஜெராக்ஸ் கடை இருக்குன்னா அப்போ உங்களுக்கு நார்மலா தான் இருக்கும், பேசிக்கா இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ இதுல எக்ஸாக்டா இவ்வளவு சம்பாதிக்க முடியும், இவ்வளவு சொல்ல முடியும் அப்படிலாம் கிடையாது.
ம்.
அதே மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ரேட் வச்சிருப்பாங்க. இப்போ நீங்க ஸ்டூடெண்ட் ஜெராக்ஸ்லாம் போனீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்ல இருக்கும்.
ம். ம்.
நார்மல் ஜெராக்ஸ் ஷாப்ல நார்மலா எப்பவுமே இருக்கிற மாதிரி ஒரு ரேட் இருக்கும். ஸோ அந்த டிஃபரன்ஸும் பிளஸ் நம்ம எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நம்மளோட ஏரியா எந்த இடத்துல இருக்குன்றதை பொறுத்து
ம். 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 இப்போ புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க வந்து இப்போ ஜெராக்ஸ் மிஷின் பிசினஸ் மட்டும் பண்ணாம அது கூடவே வேற எதனா நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ற மாதிரி பிசினஸ் பண்ணலாமாண்ணா?
பண்ணலாம். நீங்க ஆக்சுவலா வந்து லேமினேஷன் இது பண்ணலாம்.
ம்.
இதோட சேர்த்து ஜெராக்ஸ் பண்ணும்போது நீங்க பிரிண்டரும் வாங்கிக்கலாம். ஏன்னா பிரிண்டர்லாம் உங்களுக்கு ஒரு 15,000 இல்லை ஒரு 20,000க்கே நல்ல பிரிண்டர்லாம் இருக்கு.
ஓகேண்ணா. ம்.
15,000க்குள்ளேயே உங்களுக்கு நல்ல பிரிண்டர்ஸ்லாம் இருக்கு.
ம்.
ஸோ நீங்க ப்ராப்பரா ஒரு சிஸ்டம் எல்லாமே செட் பண்ணிட்டு நீங்க ஒரு பிரிண்டர் வாங்கிட்டு ப்ளஸ் அது பிரிண்டரும் நீங்க பண்ணலாம்.
ம். ம்.
பிரிண்டர்லேயே உங்களுக்கு கலரு ஜெராக்ஸ் எல்லா ஆப்ஷன்ஸும் வந்துடும். ப்ளஸ் நீங்க வந்து லேமினேஷனும் சேர்த்து பண்ணலாம்.
ம். லேமினேஷன் பண்ணலாம்.
லேமினேஷன்ஸ் ஒர்க்கும் நீங்க பண்ணலாம். அது பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராகவே இருக்கும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. இப்போ புதுசா ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு நீங்க சொன்ன எல்லாமே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொன்னது ரொம்ப thanks தான். இப்போ நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ம், தேங்க்யூண்ணா.
Okay, thank you, thank you.